Thanga Varadharajan, ஒரு டெல்லி பீகார் சட்டமன்ற தேர்தலில் மட்டும்தான் குறிவைத்து நீங்க பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்குதா மத்திய அரசு?
வணக்கம் ரீகன். அதாவது உண்மையாகவே இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து வளர்ச்சியடைந்த பாரதமே இங்க மத்திய அரசாங்கத்துடைய மோடி அரசாங்கத்துடைய லட்சியம். அதை இன்றைக்கு அதனுடைய அடையாளமாக இந்த பட்ஜெட்டை போட்டுதலுக்குரிய வீர தமிழச்சி நீ பாருங்க, எட்டு முறை எட்டாவது முறையாக இன்று சேர்ந்து நீ முராய்தாஸ் அவருடைய சாதனை படுத்திருக்கின்றார். அதனால இன்றைக்கு மோடி அரசாங்கத்துடைய அருமையான பட்ஜெட்டை தந்த மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களுக்கும் எங்கள் நேரத்தை நன்றியை சொல்ல விரும்புகிறேன். நான் கேட்கிறேங்க, ஒரு நீங்க சகோதரி நீங்க பேசுறதுன்னா அதுக்கு பொருள் சொல்லுவேன். அது இன்னைக்கு வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு திருக்குறள்ல வந்து செங்கோன்மை அதிகாரத்தை மேற்கோள் கட்டி பேசுறாரு இல்லையா? வா வானோக்கி வாழு உலகமெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழுங்குடி. நிச்சயமாக உலகத்துல அது அது உலகத்துல வாழ எல்லா உயிரும் வந்து பாத்தீங்கன்னா மழையை நம்பி இருக்கிறது போல மக்களும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஆட்சி நல்ல தலைவர் தான். அந்த அடிப்படையில இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான பட்ஜெட் என்பதை மறுக்க முடியாது.
இல்லை, அதுல பா பாஜக ஆளாத மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுறது ஒரு நல்ல குடிக்கான அர்த்தமா?
நடுத்தர மக்கள்
ஒரு நல்ல ஆட்சி அப்படிதான் செய்யுமா?
இல்ல நீங்க அது இப்ப உதாரணத்துக்கு பாருங்க. இப்ப நீங்க என்ன கேட்டீங்கன்னா அதை பத்தி தான் பேச போறோம். இப்ப மகாராஷ்டிராவுக்கு ஆளுகின்றது பாஜக ஆளுகின்றது, யூபியில் ஆளுகின்றது, அது போலதான் அறிவிச்சிருக்கா கிடையாது. பீகார் என்று நீங்க அறிவில கேட்டீங்களா, ஒரு பீகார் ஸ்டேட். இது காங்கிரஸ் நம்பர் கோவனாவுக்கும் தெரியும், இன்னைக்கு எம்பியா இருக்கக்கூடிய கலாச்சாமி கலாநிதி அவர்களுக்குமே தெரியும். ஆனால் ஏதோ ஒரு விமர்சனம் வைக்க வேண்டும். இப்ப டெல்லிக்கு எப்படி நீங்க எப்படி பிறந்தோம், கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறப்ப நாங்க எதுவுமே அறிவிக்கவே முடியாதுங்க. நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய பார்வை
இல்லை, ஒரு மணி நேர ஒரு மணி நேர உரையில் ஏறக்குறைய ஏழு முக்கிய திட்டங்களை பீகாருக்கு ஒதுக்குறாங்க அப்படின்னா மத்திய அரசு, குறிப்பாக பாஜக அரசாங்கம் தன்னுடைய ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்கு தானே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து பட்ஜெட்ல கூட அதிகமான நிதி ஒதுக்கீடு அப்படின்றது ஆந்திரா பீகாருக்கு இருந்தது. இப்போ பீகாருக்கு கூடுதல் கவனம்ன்றது வெளிப்படையாகவே தெரியுது இல்லையா மத்திய அரசு பாஜக அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு?
அதாவது அதுதான் சொல்றேன், இவருடைய அரசியல் குற்றச்சாட்டு ஜீரணிக்க முடியல. நிச்சயமாக இன்னைக்கு வருமான உச்சம் என்று வருஷம் வரம் கொடுத்தா வரலாற்றிலே நிச்சயமாக நடுத்தர மக்கள் தான் நாட்டுல பெருமையானவர்கள். இன்னைக்கு நிச்சயமாக அவர்களுக்கு இன்னைக்கு பன்னெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு இன்னைக்கு அவர்களுக்கு சேமிப்பு இன்னைக்கு உருவாக்கி கொடுத்துருக்கோம். நீ ஒரு விஷயம் கேட்கறீங்க, நான் நினைக்கிறது போன முறை பீகாருக்கு கோசி நிதிக்காக ஒதுக்கப்பட்ட இதுங்க. அதை பாருங்க, அந்த ஒரு வெள்ளை எடுத்துச்சு சொன்னா ஆஹ் எல்லாமே ஒரு தாய் கொடுத்த பிள்ளைகள் தான். ஆஹ் அப்ப பாருங்க, அதுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுச்சு. ஏன் ஒதுக்கப்பட்டுன்னு சொன்னா, தொடர்ந்து ஒரு முறை வெள்ளப்பெருக்கு தாறுமாறா ஓட முடியும் நிதி. ஒரு முறை வெள்ளப்பெருக்கு எடுத்துச்சுன்னு சொன்னா அதுக்கு வந்து அது புனரமைப்பு அதெல்லாம் ஏற்படுற சேதங்கள் பாத்தீங்கன்னா இருபதாயிரம் கோடிங்க. அதனால அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு என்பதுக்காக ஒதுக்கப்பட்டதை தவிர மாற்று கருத்து கிடையாது.
இல்லை, ஒரே ஒரு கேள்விதான் தங்க வரதராஜன், ஜிஎஸ்டியால் ஜிஎஸ்டியால வந்து பல சிறு குறு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது.
நான் கேட்கிறேங்க, இரு இரு நீ கேட்கிற
அவங்களுக்கு ஏதாவது ஒரு புதிய திட்டம் அறிவிக்கப்படும் எதிர்பார்த்தாங்க, அதுவும் கிடையாது. விவசாயிகளுடைய மேம்பாட்டுக்கு திட்டம் கிடையாது.
நான் சொல்றேங்க,
வேலைவாய்ப்பு இன்மைன்றது அதிகமாக இருக்குது இந்தியாவில். அதை சரி செய்யறதுக்கு எந்த நிதியும் இல்லை, எந்த திட்டங்களும் இல்லாத ஒரு பட்ஜெட்டாக இது இருக்கிறப்போ வெறும் காகித பட்ஜெட் அப்படின்ற ஒரு விமர்சனம் தானே முன் வருது.
அதாவது தூங்குறவங்களை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு வர உங்க கருத்துக்கு பீகார் விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்தது உங்க மூணுக்கு எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்றேன். இப்ப என்ன கேட்டுருங்க, இங்க உத்தர ஸ்மார்ட் சிட்டி அறிவிக்கிறப்ப உத்தரப்பிரதேச பன்னெண்டு ஸ்மார்ட் சிட்டி, தமிழ்நாட்டு பன்னெண்டு ஸ்மார்ட் சிட்டி. ஆனா பீகார் கொடுத்தது ரெண்டே ரெண்டு ஸ்மார்ட் சிட்டி தான். அதே போல மருத்துவக் கல்லூரிக்கு தமிழ்நாட்டுக்கு பதினொன்று கொடுக்குறப்ப பீகார் கொடுத்தது மூணு தான். அதே போல வந்து தேசிய சாலைகள் மேம்பாடு இருக்கு இல்லையா, தேசிய சாலைகளுக்கு தமிழ்நாட்டுக்கு இந்த பத்து வருஷத்துல ஆறாயிரத்தி அறுநூறு கோடி, இப்ப தமிழ்நாட்டுக்கு இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி இன்னும் அறிவிப்பு இருக்குது ஒண்ணு. ஆனா பீகாருக்கு எவ்வளவு தெரியுமா? வெறும் ஆயிரத்தி எழுநூறு கோடிக்கு தான் தேசிய சாலை கட்டமைப்பு பண்ணிருக்கோம்.
தமிழ்நாட்டுக்கு அது கூட இல்லையே தங்க வரதராஜன்.
அதனாலங்க இல்ல என்ன இல்ல சார் கேக்குறேன்
தங்க வரதராஜன், ஒரே ஒரு கேள்விதான். இந்தியாவில் வேலை வாய்ப்பு இன்மை என்பது நாற்பத்தைந்து புள்ளி நான்கு சதவீதம் இருக்குது.
சார்,
பட்டதாரி வேலையின்மை என்பது இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு சதவீதமா சரிஞ்சிருக்கு.
நீங்க
அப்படின்றப்போ வேலை வாய்ப்பை பெருக்கணும் அப்படின்றதுல கவனம் செலுத்தப்பட்டிருக்குதா? ஒவ்வொரு விவசாயிகளுடைய தலையிலும் ஏறக்குறைய தொண்ணூத்தோராயிரம் கடன் இருக்கு அப்படின்றப்போ அதெல்லாம் நீங்க கவனத்தில் வைக்காம வெறும் பீகார் எலெக்ஷன் கூட்டணி கட்சி அப்படின்ற அடிப்படையில் மட்டுமே ஃபண்ட் அலோகேட் பண்றது சரியா?
இல்ல இப்ப அதான் பீகார்ல முடிச்சுட்டா அதான் அடுத்த கேள்வி பண்ணணும். அதனால அப்பெல்லாம் வந்து யாரும் பேசுறோமா? அதனால அன்னைக்கு வந்து தமிழ்நாடுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துச்சு, பீகார் புறக்கணிச்சு சொல்ல முடியுமா? இது வந்து அரசியல் குற்றச்சாட்டு ஒன்று. இப்ப நான் கேட்கிறேன், என்ன சொல்றீங்க? நான் பாருங்க, இன்றைக்கு இந்த நாட்டுடைய முதுகெலும்பு விவசாயம், இன்னைக்கு வேளாண் உற்பத்தியை வந்து அதிகமா ஆக்கணுங்கிறத நோக்கி தான் இந்த அரசாங்கம் போயிட்டு இருக்குது. நீங்க அதனாலதான் பாருங்க, ஏழு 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 கோடி ஏழு லட்சம் பேருக்கு இன்னைக்கு வந்து அந்த அந்த கடன் கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா கிரெடிட் கிசான் கிரெடிட் கார்டு அது மூணு லட்சத்துல இருந்து அந்த வரம்பு வந்து அஞ்சு லட்சமா ஆக்கியிருக்கிறோம். ஒண்ணு, அது மாத்திரம் கிடையாது, பன்னெண்டு பன்னெண்டு லட்சத்தி எழுபது கிட்டத்தட்ட பதிமூணு லட்சம் டன் உரம் வந்து இன்னைக்கு நாங்க இது பண்ணிருக்கிறோம். ஏஐ தொழில்நுட்பத்தை விவசாயத்துல எப்படி பயன்படுத்தலாம் நீங்க கொண்டு வந்திருக்கிறோம். அப்ப விவசாயிகள் தான் இந்த மூல இந்த நாட்டுடைய இது என்பதை உணர்ந்து அத்தனை வகையான மேம்பாட்டுக்கு நாங்க வந்து அதுல இது ஒதுக்கி இருக்கிற மாதிரி மறுக்க முடியாது. நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்க, விவசாயத்துக்கு நீங்க வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி என்பதை பார்க்கலாம் நீங்க. ஆனா அது வேளாண்மை சார்ந்தவர்கள் வந்து பாருங்க, இப்ப கிராமப்புற சாலைக்கு கிராமப்புற மேம்பாட்டுக்கு வர வர
தங்க வரதராஜன், உங்களுக்கு தெரியாது கிடையாது, விவசாயிகளுடைய ரொம்ப நீண்ட நாள் கோரிக்கை அப்படின்றது பயிர்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்றது தானே இருக்குது. அதை கூட நீங்க செய்யல அப்படின்னும் பொழுது சீனாவிலிருந்து பருப்பு உள்ளிட்ட பொருட்களை இறக்குமதி பண்றீங்க. மேக் இன் இந்தியா திட்டத்தினுடைய ஃபெயிலியர் மாடல் தானே இது எல்லாமே. பாஜக முன்னெடுத்த எந்த திட்டமுமே கை கொடுக்கல அப்படின்றதனுடைய வெளிப்பாடு தானே பட்ஜெட் வெளிப்படுத்தி இருக்கு.
அதாவது மனச ரெண்டே விஷயங்க, மனசாட்சி விரோதமாக பேசுபவர்கள் சும்மா வந்து மக்களை குழப்பணுங்கிறதுக்காக சொல்லக்கூடியவர்கள் நான் சொல்றேங்க. அதனால விவசாய மேம்பாட்டுக்கு தான் அப்படினாலதான் முப்பத்தி ரெண்டு இவ்வளவு பருவமழை, இவ்வளவு பிரச்சனைகள், பல தேசிய பேரிடர் வந்தாலும் கூட முப்பத்தி ரெண்டு கோடி டன்னு தானிய உற்பத்தி இன்னைக்கு வந்து தடை அடைஞ்சிருக்காங்க.
இல்ல ஒரு இல்ல இல்ல மனசாட்சியோட இல்ல இல்ல உண்மையான நியாயமான கேள்வி தங்க வரதராஜன்.
எங்களோட நோக்கம் வந்து
குறைந்தபட்ச ஆதார விலைன்றது விவசாயிகளுடைய கோரிக்கை, அதையே செய்யல. பயிர்க்கடன் ரத்து செய்யப்படும் எதிர்பார்க்கிற விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் ரத்து நீங்க செஞ்சீங்களா? இதை விட எக்ஸ்ட்ரீமா போகும்பொழுது சீனா என்பது எங்களுடைய எதிரின்ற நிலைப்பாட்டோடு தானே இருக்கிறீங்க. ஆனால் சீனாவுடைய இறக்குமதின்றது எண்பத்து மூணு சதவீதம் அதிகரிச்சிருக்கின்றப்போ மேக் இன் இந்தியா திட்டத்தினுடைய நிலைப்பாடு ஃபெயிலியர், ஒத்துக்க வேண்டியதானே?
தவறு. நீங்க இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு உதாரணத்துக்கு அடுத்தது இப்ப எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு என்ன சொன்னீங்க சார்? இன்னைக்கு எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய சார், இன்னைக்கு நாட்டினுடைய ஜி ஜிடிபில வந்து முப்பத்தெட்டு விழுக்காடு, ஏற்றுமதியில நாற்பது விழுக்காடு இன்னைக்கு வந்து எம்எஸ்எம்இ செக்டார். எம்எஸ்எம்இ செக்டார் அவ்வளவு சலுகைகள் அங்க கொடுத்துருக்கோம். இன்னைக்கு அஞ்சு அஞ்சு கோடியில இருந்து பத்து கோடி இரு சார்.
இல்ல, மொத்த ஏற்றுமதியே பதினேழு சதவீதம் தான் இருக்குது தங்கவரதராஜன். இல்ல இல்ல நாற்பத்தி ஏழுலாம் இல்ல, மொத்த ஏற்றுமதியே பதினேழு சதவீதம் இருக்குது.
சார் நான் சார் எம்எஸ்எம்இ மூலம் சார் நீங்க வந்து தவறான இன்டர்பிரட் பண்றீங்க.
சீனாவிலிருந்து இறக்குமதின்றது எண்பத்தி மூணு சதவீதம் இருக்குது.
யாரும் எம்எஸ்எம்இ நிறுவனம் பாருங்க,
இல்ல இல்ல நான் சொல்லல, நேற்றைக்கு செய்தியாளர்களை சந்தித்த இல்ல இல்ல நான் சொல்லல, இது ரீகனுடைய தனிப்பட்ட கருத்து கிடையாது. முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் நேற்று செய்தியாளர்களை சந்திக்கிறப்போ அதுதான் சொன்னாரு. உங்களுடைய எக்கனாமிக்கல் சர்வேவிலே அதான் இருக்குது.
ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. இந்த எம்எஸ்எம்இ நிறுவனம் மூலமாக இன்னைக்கு கொடிச்சா எல்லாருமே சொல்லியிருந்தாங்க பாருங்க, நீங்க நீ பாத்தீங்களா என்னன்னு தெரியல. இன்னைக்கு இன்னைக்கு ஒட்டுமொத்த உள்நாட்டு ஏற்றுமதியில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எம்எஸ்எம்இல இருந்து தான் இன்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு விழுக்காடு என்பது அது சிதம்பரம் சிதம்பரம் யாரு என்ன நிதியமைச்சராக இருந்தாலும் நாட்டை வந்து பாழடிச்சுட்டு போனாரு வந்து ஏங்க பேசுறீங்க? அவர் எதுல சரியா இருந்திருக்காரு? டிஜிட்டல் டிஜிட்டல் டிரான்சாக்ஷன் அதை ஒத்தே வராதுனாரு. நல்லா நல்லா தானே போயிட்டு இருக்கு. எதையுமே சாத்தியமில்லை சாத்தியமில்லை என்று தன்னை மிகப்பெரிய ஒரு அறிவாளியா வந்து கருத்து சொல்றவர் இந்த நாட்டை குழி தோண்டி போய்த்தவர்.
இல்ல, அதே நிதியமைச்சர் நிதியமைச்சராக ப சிதம்பரம் இருக்கிறப்பதான் இந்தியா ஒரு பொருளாதார மந்தத்தை சமாளிச்சது, அதை மறந்துடக்கூடாது.
நான் சொல்றேன், இப்ப நீ கேக்குறீங்க, அதாவதுங்க இன்னைக்கு சொல்றேங்க, இன்னைக்கு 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 இந்த நாடு உலக பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு ஐந்தாயிரத்துக்கு வந்திருக்கிறது. இன்னைக்கு வேகமாக வளர்ந்து ஒரு நாடாக உருவாக்கி என்று சொன்னால் மேக் இன் இந்தியா, தற்பா சர்ச் ஆஃப் இந்தியாவை எடுத்து இன்னைக்கு உற்பத்தி மையமாக இந்த நாட்டில் நரேந்திர மோடி கட்டமைச்சிட்டு இருக்கிறார்.
இல்ல, உற்பத்தி மையத்துக்கு என்ன திட்டம் இருக்குது தங்கவரதராஜன்?
ஆனா முன்னாடி இரு
உற்பத்தி மையத்துக்கு என்ன திட்டம் வச்சிருக்கீங்க?
சார் எத்தனை இப்ப
ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், ஒரு நிமிஷம் இருங்க, நாலு புள்ளி ஐந்து சதவீதத்தினுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மைன்றது விவசாயிகள், தொழிலாளர்கள், எம்எஸ்எம்இ, குறிப்பாக சிறு குறு தொழிலாளர்களுடைய பலன் மூலமா கிடைச்சிருக்குது.
சார்
இதை தாண்டி என்ன புதிய திட்டத்தை மத்திய அரசு இந்த பட்ஜெட்ல கொடுத்துச்சு?
நீ எங்க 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 சொல்ல விடுறீங்க, எங்க சொல்ல விடுறீங்கன்னு கேக்குறேன். என்ன எங்க சொல்ல விடுறீங்க? அதனால ஏழு கோடி எட்டு கோடி எட்டு கோடி எம்எஸ்எம்இ பணியில ஈர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கு மிகப்பெரிய நாங்கள் வெளிச்சத்திருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, மருத்துவ இடங்களை வந்து பாருங்க, இது இந்த நரேந்திர மோடி வந்த பிறகு ஒரு லட்சம் இளங்கலை முதுகலை மருத்துவ படிப்புகளை இடங்கள் உருவாக்கி கொடுத்தார். இன்றைக்கு பாருங்க, நாங்க அடுத்த ஐந்து ஆண்டுல எழுபத்தி ஆயிரம் மருத்துவ இடங்கள் உருவாக்குறது படிப்போம். அடுத்த ஆண்டுக்குள்ள பத்தாயிரம் மருத்துவ இடங்கள். இது போல இப்ப நீ கேட்கலாம், நான் கேட்கறேங்க, நீங்க ஸ்டார்ட் அப்ல பாருங்க, இருபது கோடி இருபது ரூபா கோடி கடன் கொடுத்து மானியத்தோடு கொடுத்து அரசாங்கம் தயாராகி இருக்கின்றது. நீ பாருங்க, பெண்கள் பெண்கள்
தங்கவரதராஜன் குறுக்கீடுக்கு மன்னிக்கணும். இல்ல, இந்தியாவுடைய ஜிடிபி எவ்வளவு இருக்குது தங்கவரதராஜன்? இப்போ இந்தியாவுடைய உள்நாட்டு உற்பத்தியினுடைய சதவீதம் என்ன?
நீங்க எங்களோட பாருங்க, நீங்க எங்க ஆய்வு ஆய்வறிக்கையில ஆறு புள்ளி மூணுல இருந்து ஆறு புள்ளி ஏழு இதுதான் ஜிடிபி சொல்லியிருக்குது. நாங்க என்ன காரணம் கேட்டா, நீங்க ஜிடிபி கேட்கறீங்க, நாங்க விளக்கம் சொல்லிடுறேன். வெறும் ஜிடிபி வச்சு மதிப்பிடக்கூடாது.
இல்ல, அது அதுதான் அதுதான் கேள்வி.
இல்ல இல்ல அந்த கேள்வி நம்ம இல்ல சார்
உள்நாட்டு உற்பத்தின்றது எட்டு புள்ளி ரெண்டு சதவீதமா இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல. அது இப்போ ஆறு புள்ளி நான்கு சதவீதமா இருக்குது.
ஆஹ் ஆஹ் அதை சொல்ல
நாலு புள்ளி ஐந்து சதவீதம் விவசாயம், தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் மூலமாக நமக்கு நிரந்தரமா கிடைக்கிறப்போ என்ன லாபத்தை, என்ன திட்டத்தோடு கூடிய மேம்பாட்டு திட்டத்தை நீங்க வகுத்துட்டீங்கன்ற கேள்வி கேட்கிறாங்கல்ல.
ஆஹ் ஆஹ் மீண்டும் சொல்றேன் சகோதரர், அதான் சொல்றேன், இதை பாருங்க, இன்னைக்கு ஏதா இன்னைக்கு தெளிவாக என்ன நீ பேச விட்டாதான் இது பண்ண முடியும். இன்னைக்கு வந்து உலகத்துல உலக நாட்டுல உள்ள மந்த நிலை இருக்கின்ற பொழுது இன்னைக்கு உதாரணத்துக்கு பாத்துங்க, பல நாடுகள்ல இன்னைக்கு ஏற்றுமதியை நம்ம வந்து பண்ண இருபது சதவீதம் ஏற்றுமதியை பண்ண முடியல. காரணம் அந்த நாட்டுடைய பொருளாதார நிலை வந்து ரொம்ப சீரழிஞ்சிருக்குது. அதனால நம்ம ஏற்றுமதி ஆஹ் ஏற்றுமதி அவங்க வந்து இறக்குமதி பண்ண முடியாததுனால இன்னைக்கு நம்மளுடைய ஜிடிபி குறைஞ்சது. இதுதான் வேர்ல்டு எக்கனாமிக் ரெசிஸ்டன்ஸ் தான் காரணம். ஒண்ணு இன்னைக்கு நான் சொல்றேங்க, விவசாயத்துக்கு மேம்படுத்துறது இருங்க நூறு இப்ப
இல்ல அந்த ரெசிஸ்டன்ட்டுக்கு தான் ரீசனை சொல்றாரு முன்னாள் நிதியமைச்சர். ஒரே நிமிஷம் இருங்களேன். இல்ல தங்கவரது, அதுக்கான மந்த நிலைன்றது நமக்கு ஏற்படவே முடியாது. நேபாளில் ஒரு மந்த நிலை வந்தது, இலங்கையில் ஒன்று வந்து, பாகிஸ்தானில் வந்து பொழுது அந்த நாடுகள்லாம் பாதிக்கப்படுறப்ப இந்தியா ஏன் பாதிக்கலன்றப்போ நாலு புள்ளி ஐந்து சதவீதம் நிரந்தரமான பொருளாதார கட்டமைப்பை வலுவான காங்கிரஸ் உருவாக்கி வச்சுட்டு போச்சுன்றாங்க இல்லையா? காங்கிரசினுடைய நன்மைகளை நாம் அறுவடை செய்யறது நியாயமா?
ஏங்க ஏங்கப்பா நீங்க எங்கள்கிட்ட வாஜ்பாய் இருக்கிறப்ப எங்கள்கிட்ட ஆட்சி தொண்ணூத்தி ஒப்படைச்சது நீங்க ஜிடிபி கொடுத்த அஞ்சு சதவீதம் தான். நாங்க வந்து கார்கில் போர் பல பிரச்சனை இருந்தப்பறம் உங்ககிட்ட கொடுத்துட்டு போனப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதம் கொடுத்துட்டு தான் போனோம். நான் என்ன கேட்கிறேன், இன்னைக்கு ஏற்பட்டிருக்க நிலைமை இருப்பாங்க, உலக நாடுகள் அத்தனையும் பொருளாதார நெருக்கடியில் இருக்கதான் இருக்குது. அதுதான் குளோபல் எக்கனாமிக் ரெசிஸ்டன்ஸ் தான் காரணமே தவிர இன்னைக்கு இன்னைக்கு
இல்ல அதுதான் காரணம் சொல்றாங்கல்ல, அதுதான் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து நிரந்தரமா நம்ம கிட்ட இருக்குது, மந்த நிலையை உருவாக்க முடியாது. நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன் தங்கவரதராஜன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு பொருளாதார மேம்பாட்டுக்காக மத்திய அரசு என்ன திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க?
இல்ல இங்க பாருங்க,
ஏறக்குறைய இருபத்தி ஓரு சதவீத புதிய திட்டங்கள் குறைஞ்சிருக்குது, ரத்தாயிருக்குன்றப்போ இது எப்படி நீங்க மத்திய அரசு கிளைம் பண்ண முடியும்?
இங்க பாருங்க, அதான் சொல்றேனே, நீங்க எல்லா துறையிலும் எல்லா துறையிலும் சாதித்து வந்துட்டு இருக்கிறோம். நீங்க எந்த துறை, இப்ப தேசிய நெடுஞ்சாலை எடுத்துங்க, சாலை கட்டமைப்பு எடுத்து விவாதிப்போமா? சாலை கட்டமைப்பு கோவான பதில் சொல்ல சொல்லுங்க. அவங்க ஆட்சியோட இந்த ஆட்சியில எத்தனை மடங்கு கொடுத்துருக்கேன்னு நான் வேணா படிக்கிறேன், பதில் சொல்ல சொல்லுங்க. ரயில்வே கட்டமைப்பு எவ்வளவு மேம்படுத்திருக்கோம், மருத்துவ கட்டமைப்பு, எல்லா கட்டமைப்பும் இந்த அரசாங்கம் மேற்கொண்டிருக்குங்க. அதனால இல்லாததை சொல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி நானே கேட்கறீங்க, ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தமிழகத்தில் ஏழு முறை தமிழகத்தில் பட்ஜெட் பட்ஜெட் பேர் இல்லை, அதனால தமிழகம் புறக்கணிக்கப்பட்டதா? இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்றது மிகப்பெரிய ஒரு தவறு. நாங்க எல்லா துறையிலும், நீ பெண்களுக்காக இருக்கலாம், பெண்களுக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு அவங்க கொடுக்குறோம். நீ முத்ரா கடன் இன்னைக்கு நாட்டுல பாருங்க, குடிநீர் இல்ல, அதான் இன்னைக்கு பாருங்க, இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக எல்லாரும் வீட்டுக்கும் குடிநீர் போடணும்னு சொன்னது.
பேசலாம் பேசலாம் தங்கவரதராஜன்.
இன்னைக்கு கழிப்பறை கூட நிறைவேற்ற இருங்க இருங்க இரு ஒரே நிமிஷம்.
இருங்க, ஒரு குறுக்கீடு. கலாநிதி வீராசாமிகிட்ட போயிட்டு நான் வரேன், நான் மீண்டு வரேன்.
இன்னைக்கு இல்ல.
இல்ல வரேன் நான்.